அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். மனங்களில் எத்தனை விதமான மனங்கள் இருக்கிறது, இந்த மனங்கள் எந்தெந்த கட்டத்தோடு தொடர்புடையது, இந்த மனம் என்று சொல்லக்கூடியது எந்தெந்த கட்டத்தோடு தொடர்புடையது அப்படின்னு ஒரு சுருக்கமான சூத்திரம் இருக்குது. அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்மளுடைய வெளிமனம், நம்மளை பார்த்த உடனே நம்மளை கண்டுபிடிப்பது என்ன சொன்னாங்கன்னா வெளிமனம். வெளிமனம் என்று சொல்லக்கூடிய லக்கணம். உங்களுடைய லக்கணம் தான் வெளிமனம். இது வந்து இந்த முகம் வந்து என்ன சொன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய முகத்தை பார்த்து இது இந்த உங்களுடைய முகத்தை வந்து காட்டி கொடுப்பது உங்களுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய வெளிமனம். அதனால் முகம் சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முகம் சரியில்லைன்னா எது சரியில்லை? லக்கணம் சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ லக்கணம் என்பது முகம். ஓகே. அப்போ வெளிமனம் நம்மை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காட்டி கொடுக்கும். அப்போ அதில் வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ்னஸ், நீங்கள் என்ன தான் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஒரு மறைக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் லக்கணம் என்று சொல்லக்கூடியது வெளிமனமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் உள்ளே வந்து கருக்கு என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிரும்னா உங்களுடைய லக்கணம் வந்து உங்களை காட்டி கொடுத்துரும். லக்கணம் என்பது உங்களுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய உங்களை பார்த்தோன்னே கேட்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விதி. அதற்கடுத்து ஆழ்மனம். ஆழ்மனம் என்பது அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ளே இருக்கிற விஷயத்தை யாரும் நெருங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை ஆராயவே முடியாது. அஞ்சாம் பாவத்திற்குள் இருக்கின்ற விஷயத்தை உங்களுடைய யாரும் ஆராய்ந்து பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சாம் இடத்தை யார் எந்த கிரகம் போய் நோண்டி எடுத்து அதுக்குள்ளே உள்ளே இருக்கிறது எடுக்கவே முடியாது. அது ஆழ்மனம். ஆழ்மனம்னா என்ன சொன்னான்னா வந்து அவன் மனசில் இருக்கிறது நமக்கு என்னப்பா தெரியும் அப்படிமா. அவன் மனசில் இருக்க நமக்கு என்ன தெரியும்? சிரிச்சிட்டே இருப்பான், ஆனால் உள்ளுக்குள்ளே வேறு விஷயம் இருக்கும். அப்போ ஆழ்மனம் என்பது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் என்பது ஆழ்மனம். இந்த ஆழ்மனத்தை வந்து என்ன சொன்னான்னா யார் போய் நெருங்கி பார்ப்பதற்கு தகுதியான கிரகம் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான் தான்.
அவருக்கு மட்டும்தான் பூர்வ புண்ணியத்தையும் குலதெய்வ தெய்வ அனுகிரகத்தையும் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து நெருங்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுக்கு ஒருவருக்கு மட்டுமே தான் உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னோன்னா, அஞ்சாம் பாவத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு சனி வந்து இருந்தாலும் அந்த துலா லக்கணத்தில் போய் பிறந்து அஞ்சுக்குடைய சனீஸ்வரன் அஞ்சில் இருந்தாலும் இவர்கள் என்ன சொன்னால் இவர்களை பற்றியுடைய உண்மையான ரகசியத்தை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. என்னடா இவன் வந்து என்ன சொன்னானே, யார் என்ன இவனுக்கு உண்டான கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறது நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அவன்கிட்ட வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொன்னான்னா வந்து மோதிட்டோம் அப்படின்னா வந்து என்ன சொன்ன வச்சு தீட்டிடுவாங்க. அவ்வளவு பயங்கரமாக என்னத்துக்கு அந்த இடத்துல பயங்கரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணணும். அஞ்சாம் இடத்தை வந்து என்ன சொன்னேன்னா அஞ்சாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா, இப்போ ஒரு அஞ்சாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய லக்கணம் எதுவாக, இப்போ மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே அஞ்சாம் இடம் யார் அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா வந்து சிம்மம் தான் அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமையான வந்து என்ன சொல்கிறான்னா சில கிரகங்கள் இருக்குது, சில நட்சத்திரங்கள் வந்து அசைக்க முடியாத நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு அஞ்சாம் இடமாக மிதுனம், துலாம், கும்பமாக வந்துவிட்டது என்று சொன்னால் இவர்களிடம் தயவு செய்து மோதினீர்கள் என்று சொன்னால் உங்களை வீழ்த்தி போடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அதில் சென்டர் பாயிண்டில் என்ன நட்சத்திரம் இருக்குது? திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரையுடைய அதிதேவதை யார்? ருத்ரன். அதுக்கடுத்து ருத்ரனுக்கு அதிக அதிதேவதை வந்து காலபைரவர். சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா நரசிம்மர். சதய நட்சத்திரத்துக்கு யார்? யமன். அதனால் நீங்கள் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடமும் மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடமும் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடம் தயவு செய்து என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து மோதி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஆப்படிப்பவர்கள் வந்து உறுதியாக ஆகிவிடுவார்கள். எல்லா லக்கணத்தெல்லாம் கேட்டுக்கிட்டா சார் இருக்க அப்படின்னா உங்களுடைய விதி. ஒரு இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு கும்பலக்கணத்தில் பிறந்த நபர் ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிற ஒரு நபர்கிட்ட போய் என்ன சொன்னால் கீழே வேலை பார்க்குறான், சளித்தனம் பண்ணுறான். அப்போ சளித்தனம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான், அந்த உயர் அதிகாரியாக இருக்கிறவங்க சொல்கிறாங்க, வேணாம், நீங்கள் வந்து பழைய இங்கே தான் வேலை பார்க்குறீங்க, நான் புதுசாக வந்திருக்கேன், என்னை போய் கஷ்டப்படுத்தாதீங்க, நான் உங்களை வந்து என்ன சொன்னேன், நீங்கள் வேலையே பார்க்கலைனாலும் உங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிடுறோம் அப்படின்னோடனே அவர் வந்து நான் எல்லாத்தையும் போட்டு பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னால் கேண்டிகேப்டு. கேண்டிகேப்டுனா கொஞ்சம் எப்பயுமே குறும்புத்தனம் உண்டு, நொண்டிக்கு 100 குறும்பு அப்படின்ட்டான். இது பண்ண பண்ண வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கரெக்டாக வந்து என்ன சொன்னாங்க, எப்பா இந்த மாதிரி இம்சப்படுத்துகிறான் போட்டு. அப்படியாடா ஒன்றும் வேண்டாம், பேசாமல் இரு, உன்னை பற்றி அவனுக்கு தெரியாதல்லவா அப்படின்ட்டு ஒன்றும் சொல்லலை. மேல் அதிகாரிக்கு எழுதி வந்து இவனை தூக்கிடுங்க அப்படின்ட்டு கரெக்டாக வந்து எழுதி நீட் பண்ண உடனே அந்த கும்பலக்கணம் வந்து எழுதுச்சு. தன் ஹையர் ஆஃபீஸருக்கு எழுதும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன செஞ்சிருச்சு, அவனை தூக்கி வந்து வச்சு மாட்டிடுச்சு. தூக்கி எடுத்துட்டாங்க. நீ 10 வருஷமாக இங்கே தான் போடா, ஆர்டர் போட்ட உடனே சொன்னாங்க, நீங்கள் தான் ஒப்படைக்கணும் அப்படின்னு இருந்தால் ஒப்படை அப்படின்னு சொன்னால் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தவனுக்கு கொண்டு போய் கொடுத்தோன்னு கையெழுத்து வாங்கி வந்தப்பா ரிலீவ்டு, அவ்வளோதான். அதே மாதிரி என்ன காரணம்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருந்தால் நீங்கள் லக்கி மேன். இதே சமயத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் நீங்கள் லக்கி மேன். இப்படியெல்லாம் ஜோதிடம் இருக்கா? உண்மையாகவே இருக்குது. ஏன்னா நான் வந்து இந்த துலா லக்கணத்தில் பிறந்தேன். ஏன்னா யார் வந்தாலும் சரி தான் கடைசியில் சொல்லிடுவேன், என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன், நான் வந்து ஒன்றும் செய்ய மாட்டேன். பிறகு என்ன சொன்னேன், நான் வந்து அதை பார்த்துக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை வந்து லேசாக ஆக்டிவேஷன் தான் பண்ணால் போதும், என்ன செய்யும், பரதேசம்தான். இது லக்கண கொடுப்பினை நமக்கு கடவுள் நமக்கு அந்த அனுகிரகம் கொடுக்கணும். எல்லாருக்கும் அது கிடைக்குமா அப்படின்னு. அப்போ 5ஆம் இடம் என்பது ஆழ்மனம். அந்த இடத்தில் ராகு உட்கார்ந்தால் அல்லது அந்த இடத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், இது ஒரு ஆழ்மனம். அமைதியாக இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தூக்கத்தில் வந்து என்ன சொன்னால் சித்தம் மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு அது வலி. அதுக்கடுத்து உள்மனம். உள்மனம்னு என்ன சொல்கிறான்னா 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடம் எப்பயுமே போராட்ட குணம் இருக்குது. 6ஆம் இடம் என்பது போராட்ட குணம் என்பது. இப்போ ஒரு எதிரியை பார்ப்பான், அவனை வைய மாட்டான், உள்ளுக்குள்ளேயே பாய்ப்பை இல்லை, இவன்லாம் தாயலின்னா நம்ம கண்ணுக்குள்ளே பட்டுக்கிட்டு இருக்கானே, இவனெல்லாம் கடவுள் தூக்க மாட்டேங்கிறாரா அப்படின்னு சொல்கிறது யார்? 6ஆம் இடம். இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருப்போம், நமக்கு வேண்டாத ஒருத்தன் வரும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படியே ஒரு எரிச்சல், ஒரு பகை டபக்குன்னு வரும். நம்ம நினைப்பேன், எதுக்கு அவன் பாட்டுக்கு போகிறான் அப்படின்ட்டு. 6ஆம் பாவம் சும்மா இருக்காது. அந்த 6ஆம் பாவம் உள்மனம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஒரு எரிச்சலை உண்டு பண்ணி வந்து என்ன சொல்கிற ஒரு பகைமை, ஒரு நிமிஷத்தில் அந்த வெப்பத்தை சலனமாக்கக்கூடிய சக்தி வந்துடும். அது 6ஆம் பாவம் என்பது உள்மனம். உள்ளே வச்சுக்கிட்டு என்ன செய்வான் தெரியுமா? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா அப்படிமா, நாசமாக போக. இவன் வாயில் என்ன சொன்னான், உள்ளே வணக்கம் சார் அப்படிமா, உள்ளே என்ன செய்வான், நாசமாக போக, உனக்கு நான் வணக்கம் போட வேண்டியிருக்கு. இதுதான் உள்மனம், 6ஆம் இடம். தொலைநோக்காக ஒரு பார்வை பார்க்கக்கூடிய ஒரு மனம் எந்த இடம் அப்படின்னா 9ஆம் இடம். தொலைநோக்கு சிந்தனை.
தொலைநோக்கு சிந்தனை ஒரு சூப்பரான சிந்தனை. தொலைநோக்கு சிந்தனையை வந்து உருவாக்கக்கூடியது யார் என்று சொன்னால் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். அது வந்து என்ன சொன்ன தொலைநோக்கு சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஒரு மனம். நல்லா இருக்கட்டுமாப்பா விடு, சரி அவங்க வாட்டுக்கு அவங்க இருக்காங்க, எதுக்கு நம்ம வந்து அவங்ககிட்ட போய் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு வேணாம், நான் ஒருத்தன் நல்லா இருக்கணும் விடு அப்படின்னு சொல்லுவது 9ஆம் இடம். அதற்கடுத்து ஒரு மனம் இருக்கிறது. எந்த மனம்? கீழ்த்தரமான மனம்னு ஒன்று இருக்குது. அது யார்கிட்டையுமே நீங்கள் வந்து வெளியே சொல்லி வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு இந்த மாதிரி மனசு இருக்குது, நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து இப்படியெல்லாம் எனக்கு சிந்தனை ஓடுதுன்னு என்னைக்காச்சும் எவன்கிட்டையுமே சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு நீங்களே பேசிக்கிடுவீங்க. இந்த கீழ்த்தரமான மனம் உள்ள இடம் எது தெரியுமா? 3ஆம் இடம். நீ சிந்தனை பண்ணுவதை யாரிடமும் சொல்லி வந்து என்ன சொன்னால் பரிகாரம் தேட முடியாது. இப்படி ஒரு பொண்ணை பார்க்குற, என்ன நினைப்ப? தாயே கற்புக்கரசியே உன்னுடைய பாதங்களில் விழுவாய் என்ற நினைப்ப. நமக்கு வந்து இந்த இனிப்பு கிடைச்சா நல்லா தானே இருக்கும், நமக்கெல்லாம் என்னத்தை கிடைக்க போகுது அப்படிங்கிற வக்கரத்தன்மையை கொடுக்கக்கூடிய இடம் எல்லா மனிதரிடமே இந்த 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனா சக்தி என்பது கீழ்த்தர மனம் அப்படின்ட்டான். இது ஜோதிடத்தில் சொல்லியிருக்கான், நான் சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து என்ன சொன்னால் சின்ன வயசுலேருந்தே வந்து அந்த அந்த 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை சக்தி நமக்கும் நம்ம என்ன கடவுளா? அதாவது ஜோதிடம் சொல்லக்கூடிய எல்லா நபரும் நானும் என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு அந்த 3ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வராது. நான் வந்து பிலாசபர், நான் புத்தருக்கு சமமானவன்லாம் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்? நானும் ஒரு மனிதன் தான், உங்களை மாதிரி எல்லாம் ஒரு மனிதன் தான். அந்த மனிதனாக இருக்கின்ற இந்த கீழ்த்தரமான மனம் என்பது 3ஆம் இடம். கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுறது, வெட்டிடுவேன் அப்படிங்கிறது, அதை வெளியே சொல்லாமல் வந்து புழுங்கிக்கிட்டு கிடப்பது, நமக்கு இந்த இந்த இவனை மாதிரி பதவி கிடைக்கலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற எரிச்சல், வருத்தம், கவலை எல்லாத்தையும் வந்து இந்த மனம்தான் கொடுக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு அதில் என்ன கிரகங்கள் இருக்குன்னா அதுக்கு தக்கன ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்கு தக்கன ஆக்டிவேஷன். இப்போ ஒரு 3ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, லக்கணத்திலே ஒரு கிரகம் இருக்குன்னாலும் அந்த சிந்தனா சக்திகள் அந்த கிரகத்தோடைய பரிமாணத்திற்கு ஒத்த மாதிரி தான் இருக்குமே தவிர மாற்றிருக்க. எனக்கு லக்கணத்தில் சூரியன், இந்த லக்கணத்தில் சூரியன் என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா தான் தனிப்பட்ட ஒரு நபராக எதுலையும் சக்ஸஸ் பண்ணணும். நமக்கு ஒரு போட்டியாளர் என்று சொல்லக்கூடியவர் இருந்தாலும் நிகரில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நான் இருப்பேன். அது என்னுடைய அந்த சூரியன் லக்னத்தில் இருந்த ஒரு அமைப்பு.
இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துடைய காரத்துவத்தை வந்து இந்த 1 2 3 4 5 மனங்கள், 5 மனங்கள், லக்கணம் ஒரு மனம், 5ஆம் இடம் ஒரு மனம், 6ஆம் இடம் ஒரு மனம், 9ஆம் இடம் ஒரு மனம், 3ஆம் இடம் ஒரு மனம், இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொன்னா கூட்டி கழித்து பாருங்கள், ஒரு அற்புதமான விடை கிடைக்கும். இது மனங்களின் தன்மை. இது உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு விதத்தில் ஜோதிடத்திற்கு பயன்படும், உங்களுக்கும் பயன்படும் என்பது சாஸ்திர விதி. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஏய்.